அனைவருக்கும் ஆன்மீக வணக்கம். நம்ம இன்றைக்கி ஆன்மீக சேனலில் பார்க்கக்கூடிய தலைப்பு பார்த்திங்கன்னா மிக மிக முக்கியமான ஒரு தலைப்பு தான். நம்ம thirupathi போகிறப்போ இந்த முறையை நம்ம செய்து வந்தால் நம்ம வாழ்க்கையில் செல்வ வளம் அதிகரிப்பதை நம்ம கண்கூடாக பார்க்கலாம். அது எப்படி பண்ணணுன்றதை தான் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு ஒரு நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போய்ட்டு டீட்டெயில்டாக பார்க்கலாம். நம்மளுடைய ஆன்மீக சேனலில் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம ஆன்மீக ரீதியாக தெளிவாக ஒரு வீடியோவாக நான் கொடுத்துருக்கேன். ஒவ்வொன்றுத்தும் நீங்கள் பார்க்காதவங்க பார்த்து பயன்படுத்திக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி இப்போ வாங்க டீட்டெயில்டாக பார்க்கலாம். நீங்கள் thirupathi போகிறப்போ கண்டிப்பாக ஒரு பிடி கல்லுப்பு அது ஒரு கவரில் போட்டு எடுத்துகிட்டு போங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு வர்றப்போ உங்களுக்கு செல்வ வளம் அதிகரிப்பதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். அது என்ன பண்ணணும்னா ஒரு கைப்பிடி கல்லுப்பை ஒரு கவரில் போட்டு உங்கள் பேக்கில் வச்சுக்கோங்க. அங்கே போயிட்டு சுவாமியை கும்பிட்டுக்கோங்க நல்லா. அதை மாதிரி thirupathi போயிட்டு அங்கே எப்படி கும்பிடணுன்றது அதுக்குன்னு சாஸ்திர ரீதியான முறைகள் இருக்குது. அப்படி கும்பிட்டா தான் நமக்கு முழு பலன் கிடைக்கும். ஸோ அதை எப்படி கும்பிடணுன்றது ஆல்ரெடி ஒரு தெளிவான வீடியோ நான் போட்டிருக்கேன். அதனோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரி இப்போ இதை பார்க்கலாம். நீங்கள் இந்த கல்லுப்பை எடுத்துகிட்டு போயிட்டு திருப்பதியில் அதற்கான முறைப்படி நீங்கள் சுவாமியை கும்பிட்டுட்டு உங்கள் வீட்டுக்கு வருவீங்க இல்லைங்களா? அப்போ வீட்டுக்கு வந்துட்டு உங்கள் வீட்டு கிச்சனில் சமையலறையில் நீங்கள் உப்பு வச்சுருப்பீங்க, கல் உப்பு ஜாடி இருக்கும் இல்லைங்களா? அந்த உப்பு கூட இந்த கோவில்லேருந்து நம்ம சுவாமி கும்பிட்டுட்டு வரோம் இல்லைங்களா, எடுத்துகிட்டு வந்த உப்பையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த உப்பை மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நீங்கள் தினமும் சமையலுக்கு பயன்படுத்தலாம். அதை மாதிரி இந்த உப்பு தீர்றதுக்குள்ளே திரும்பவும் புதுசாக ஒரு உப்பை வந்து நீங்கள் வாங்கி கரெக்டாக ரீஃபில் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி நீங்கள் கரெக்டாக தீர தீர நீங்கள் அதை ரீஃபில் பண்ணி பண்ணி பயன்படுத்தும் போது நீங்கள் அந்த திருப்பதியிலேருந்து கொண்டு வந்த அந்த உப்பு பார்த்திங்கன்னா நம்ம சமையலில் யூஸ் பண்ண பண்ண நம்ம வாழ்க்கையில் செல்வ வளம் அதிகரிப்பதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இது ரொம்ப சிம்பிளான ஒரு மெத்தட் மாதிரி தான் உங்களுக்கு தோணும். பட் இதில் நிறைய சூட்சுமமான விஷயங்கள் இருக்குது. பொதுவாகவே கல்லுப்புனாலே லக்ஷ்மி கடாட்சம். அந்த கல்லுப்பை நம்ம ஆன்மீக ரீதியாக நிறைய முறைகளில் நம்ம பயன்படுத்திட்டு தான் இருக்கோம். அதனால் நமக்கு நிறைய பலன்கள் வந்துட்டு தான் இருக்குது. இது ஒரு கூடுதல் தகவலாக நீங்கள் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த முறையில் நீங்கள் செய்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் செல்வ வளம் அதிகரிப்பதை நீங்கள் கண்கூடாக உணரலாம். செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்றத ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் சொல்ல மறக்காதீங்க. அப்போது நிறைய பேருக்கு பயன்படும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த வீடியோவில் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. நற்பவி நற்பவி நற்பவி.